ஹலோ விவாஸ், நூறு வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய மிக மிக அபூர்வமான அதிசக்தி வாய்ந்த ஆனி மாத பௌர்ணமி திதி தான் நாளைய தினத்துல வரப்போகிறது. இந்த ஒரு நாள்ல இரவு சரியாக எட்டு மணி அளவுல பாத்தீங்கன்னா கல்லுப்புல இந்த ஒரே ஒரு பொருளை மட்டும் மறைத்து வைத்து பாருங்க. அப்புறம் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய அதிசயத்தை நீங்களே பாத்தீங்கன்னா பரிபூரணமாக உணரலாம். இந்த விஷயத்தை சொல்வதை காட்டிலும் நீங்க செஞ்சு பாருங்க. அப்போதுதான் இதனுடைய மகத்துவமானது என்ன அப்படிங்கிறத உங்களால பரிபூரணமாக பார்த்தீங்கன்னா உணர்ந்து கொள்ள முடியுங்க. எங்க கிட்டேயே கூட ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க, இந்த பூஜையை நீங்க ஃபர்ஸ்ட் சொல்லும்போது நான் நம்பிக்கை இல்லாம தான் செஞ்சேன், ஆனா செஞ்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு நல்ல மாற்றமானது தொழில் ரீதியாக ஏற்பட்டு இருந்தது. வீட்டில் பார்த்தீங்கன்னா செல்வ வளமானது சேர ஆரம்பிச்சது. அதன் பிறகுதான் இந்த ஒரு பூஜையை நான் ஒவ்வொரு பௌர்ணமி அன்றுமே பார்த்தீங்கன்னா நான் மறக்காம செஞ்சுட்டு இருக்கேன். இந்த பூஜையுடைய பலனானது ரொம்பவே பார்த்தீங்கன்னா மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு பலருமே அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பார்த்தீங்கன்னா பகிர்ந்து கொண்டு இருந்திருக்காங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நீங்களும் மனதார பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை நீங்கள் பரிபூர்ணமாக உண உணரலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்வ வளர்ச்சியானது ஏற்படுங்க. பொருளாதார ரீதியாக நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் பார்த்தீங்கன்னா ஏற்பட ஆரம்பிக்குங்க. எனவே அந்த கல்லுப்பில் மறைத்து வைக்கக்கூடிய அந்த ஒரு பொருள் என்ன, மேலும் நாளைய ஒரே நாளில் மூன்று விதமான அதி முக்கியமான சிறப்புகள் சேர்ந்து வந்திருக்கு. அது என்னென்ன சிறப்புகள் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலாக தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இருபத்தி ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமையான மங்களகரமான நாளிலேயே பௌர்ணமி திதியானது வந்திருக்குங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா மாதந்தோறும் பௌர்ணமி திதியானது வந்தாலுமே வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய பௌர்ணமி திதிக்கு என்று ஒரு தனி சிறப்பானது இருக்குங்க. இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான நட்சத்திரத்தோடு இந்த ஒரு திதியானது ஆரம்பமாக போகிறது. அதாவது சிவபெருமான் மற்றும் ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வதற்கு உரிய அற்புதமான மூலம் நட்சத்திரத்தோடு தான் இந்த ஒரு ஆனி மாத பௌர்ணமியானது வரப்போகிறது. அதாவது பிறந்து இருக்கக்கூடிய இந்த தமிழ் மாதத்துடைய மூன்றாவது மாதமான ஆனி மாதத்துடைய முதல் வாரமான முதல் வெள்ளிக்கிழமை அன்றே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அற்புதமான பௌர்ணமியும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து வந்திருக்குங்க. ஸோ அதனால தான் நாளைய நாள் ரொம்ப ரொம்ப தனி சிறப்பு வாய்ந்த ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் இந்த ஒரு பௌர்ணமி திதியானது பார்த்தீங்கன்னா நாளைய நாள் காலையில ஏழு முப்பத்தி ஒன்று மணிக்கு தொடங்கி அடுத்த நாள் சனிக்கிழமை காலையில பார்த்தீங்கன்னா சரியாக வந்து ஆறு முப்பத்தி ஏழு மணி வரைக்கும் இந்த ஒரு திதியானது இருக்க போகிறது. அதாவது பௌர்ணமியானது இருக்க போகிறது. இதுல நாளைய தினத்துல இரவு எட்டு மணிக்கு தான் நம்ம சில முக்கியமான பூஜைகளை செய்ய போகிறோம். அதாவது எட்டு மணியில இருந்து ஒன்பது மணி வரையிலான இந்த ஒரு சுக்கிரஹோர நேரத்துல தான் நம்ம பூஜைகளை செய்ய போகிறோம். இதன் மூலமாக அதீதமான பலனானது கிடைக்க கொடுங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா கல்லுப்புல வைக்கக்கூடிய இந்த ஒரு பொருளை பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டுக்கு வெளியே அந்த நிலவோட ஒளிக்கிட்ட காட்டிய பிறகு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பொருளை பார்த்தீங்கன்னா மீண்டும் எடுத்துகிட்டு வந்து அந்த உப்பு ஜாடியில் பார்த்தீங்கன்னா மறைத்து வச்சிடுங்க. எனவே அந்த ஒரு பொருள் என்னங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. அந்த பொருள் ரொம்ப ரொம்ப எளிமையானதுங்க. நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய வெள்ளி நாணயம், வெள்ளி நாணயமாக இருக்கலாம், வெளியில இருக்கக்கூடிய எந்த வித பொருளாக இருந்தாலும் சரிங்க, அந்த பொருளை பார்த்தீங்கன்னா எடுத்து நீங்கள் வைக்கணுங்க. ஒருவேளை எங்கள் வீட்டில் வெள்ளியில் பொருளே இல்லைங்க அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாதுங்க. நாணயம் இருக்கு இல்லையா, அதாவது ஐந்து ரூபாய் வெள்ளி கலரில் இருக்கக்கூடிய நாணயம், இல்லைன்னா தங்க கலரில் இருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயம், இந்த இரண்டுல ஏதாவது ஒன்றை பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிடுங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லா நாணயமுமே வெள்ளி கலரில் தான் இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஐந்து ரூபாய் வெள்ளி நாணயம் இல்லைன்னா ஐந்து ரூபாயில் தங்கம் கலரில் இருக்கும் இல்லையா, அந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. பிறகு இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய ஒரு துணியமும் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சிடுங்க. வாங்க எப்படி பூஜை செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அதாவது நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அம்மன் வழிபாடு, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் வழிபாடு என்று எல்லா வழிபாட்டையும் செய்து கொள்ளலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலைக்கு கிரிவலம் சென்று சிவபெருமானையும் நீங்கள் மனதார வழிபாடு செய்து கொள்ளலாம். இரவு நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா எட்டு மணி அளவில் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டு சமையல் அறையில் பார்த்தீங்கன்னா உப்பு ஜாடியில் உப்பை வந்து கொட்டி பரப்பி வச்சிடுங்க. அதாவது நீங்கள் வந்து ஆல்ரெடி உங்கள் வீட்டில் உப்பு இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஒரே ஒரு கல்லுப்பு பேக்கெட்டை மட்டும் வாங்கிட்டு வந்து வச்சிடுங்க நாளைய தினத்தில். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வெள்ளிக்கிழமை அன்று வந்திருக்கக்கூடிய பௌர்ணமி தினத்தன்று கல்லுப்பை வாங்கிட்டு வந்து வைப்பது மகாலட்சுமியை நம்முடைய வீட்டிற்கு அழைத்துட்டு வந்து வைப்பதற்கு சமம். இதோடு சேர்த்து மஞ்சள் குங்குமம் வாங்கிட்டு வந்து வைப்பதால வீட்டில் மங்களகரமான விஷயங்களானது நிறைய நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ அதனால நாளைய தினத்தில் இந்த மூன்று பொருட்களை வாங்கிட்டு வந்து வச்சிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு ஜாடியை எடுத்துக்கோங்க. அந்த ஜாடியில் பார்த்தீங்கன்னா பாதி அளவுக்கு கல்லுப்பை வந்து கொட்டி பரப்பி வச்சிடுங்க. வச்சுட்டு இது அப்படியே சமையல் அறையிலேயே இருக்கட்டுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சிகப்பு கலரில் துணியை எடுத்துக்கோங்க. அந்த சிகப்பு கலர் துணியில் பார்த்தீங்கன்னா வெள்ளி நாணயம் இருக்கக்கூடியவர்கள் வெள்ளி நாணயத்தை வச்சிடுங்க. இல்லை அப்படிங்கிறவங்க அந்த தங்க கலரில் இருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயத்தை எடுத்து அந்த சிகப்பு துணியில் வச்சுட்டு நல்லா முடிச்சு போட்டுட்டு அந்த நாணயம் வெளியே வராத வகையில் நல்லா முடிச்சு போட்டுருங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த சிகப்பு துணியையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் பூஜைக்கு பயன்படுத்துவதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா தண்ணீரில் வந்து போட்டு நல்லா பிழிஞ்சு அதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா காய வச்சுட்டு அந்த சுத்தமான துணியை பயன்படுத்துங்க. ஏன்னா நம்ம உப்புல வச்சு அந்த உப்பை பார்த்தீங்கன்னா பயன்படுத்த போகிறோம். அதனால் துணியை பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி சுத்தப்படுத்தி காய வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இந்த துணியை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த பொட்டலத்தை அப்படியே அந்த முடிச்சு போட்டிருக்க அந்த பொட்டலத்தை பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டுக்கு வெளியே இல்லைன்னா உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் நிலவோட ஒளி படக்கூடிய வகையில் நீங்கள் வந்து நிலவோட ஒளி உங்களுடைய முகத்தில் படக்கூடிய வகையில் நீங்கள் நேராக அமர்ந்து கொண்டு மனதார பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரிக்கணுங்க. இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸில் கூட டைப் பண்ணுங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமக. இதன் மூலமாக மற்றவர்களும் பார்த்து இந்த திருமந்திரத்தை பார்த்தீங்கன்னா பார்த்து படிப்பதற்கு உதவியாக இருக்குங்க. ஸோ மறக்காம பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் இந்த திருமந்திரத்தை எழுதிக்கோங்க. ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற திருமந்திரத்தை இருபத்தி ஏழு முறை உச்சரித்து கொண்டு பிறகு மீண்டும் பார்த்தீங்கன்னா வீட்டிற்குள்ளே வந்துட்டு அந்த உப்பு ஜாடியில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்த முடிச்சு போட்டிருக்கோம் இல்லையா, அந்த சிகப்பு துணி பொட்டலத்தை அப்படியே அந்த உப்பு ஜாடியில் வச்சுட்டு அதற்கு மேலே பார்த்தீங்கன்னா உப்பை வந்து கொட்டி வச்சுடுங்க. மீதம் இருக்கக்கூடிய உப்பை அதற்கு மேலே கொட்டிட்டு அப்படியே அந்த உப்பு ஜாடியுடைய மேலே வந்து மூடி போட்டு அப்படியே நீங்கள் வச்சுடுங்க. பூ சமையல் அறையிலே பூஜை அறையில் வைக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. பிறகு நீங்கள் தினந்தோறுமே பார்த்தீங்கன்னா சமையலுக்கு இந்த உப்பை வந்து தாராளமாக பயன்படுத்தலாம். அதாவது சைவ உணவுகளுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த உப்பை வந்து பயன்படுத்திட்டு வாங்க, அசைவ உணவுகளுக்கு பயன்படுத்த வேண்டாம். இப்படி தினந்தோறுமே நம்ம பயன்படுத்திட்டு வரும்போது நிச்சயமாக நம்முடைய வீட்டில் வந்து செல்வ செழிப்பானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. தேவையில்லாமல் வீட்டில் ஏற்படக்கூடிய வீண் விரய செலவுகள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்கும். வீண் விரய செலவுகள் குறைந்து விட்டாலேயே நம்ம பார்த்தீங்கன்னா வாங்கிய கடனை அடைப்பதோடு பணத்தையும் கொஞ்சம் சேமித்து வைக்கலாங்க. தொழில் ரீதியாக இதற்கு ஏற்றாற் போல நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றமும் ஏற்பட ஆரம்பிக்குங்க. பணத்திற்கு பிரச்சனைகள் இல்லை அப்படின்னாவே குடும்பத்துல எந்தவித சண்டை சச்சரவுகளும் பெரிதளவுக்கு நடக்காதுங்க. ஏன்னா பணம் இல்லைனா தான் அந்த குடும்பங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சண்டை சச்சரவுகளானது ஏற்பட்டு கொண்டே இருக்குங்க. ஸோ இதன் விளைவாக பார்த்தீங்கன்னா நல்ல மாற்றங்களும் ஏற்பட ஆரம்பிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நாம் பார்த்தீங்கன்னா கல்லுப்பை வாங்கிட்டு வந்து வைப்பதால் வீட்டில் பார்த்தீங்கன்னா நேர்மறை ஆற்றல்களானது அதீதமானதாக இருக்க ஆரம்பிக்குங்க. அதே போல் சர்க்கரையை கூட பார்த்தீங்கன்னா நாளைய தினத்தில் வீட்டிற்கு புதிதாக வாங்கிட்டு வந்து வைக்கலாம். இதனால் இனிப்பான பல நல்ல விஷயங்களானது குடும்பங்களில் நடக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நாளைய நாள் பார்த்தீங்கன்னா எது வாங்குறீங்களோ இல்லையோ கல்லுப்பு வாங்கி கல்லுப்பில் பார்த்தீங்கன்னா சிகப்பு துணியில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பொருளை, அதாவது வெள்ளி நாணயம் இல்லைன்னா ஐந்து ரூபாய் தங்க நாணயம் கலரில் இருக்கு இல்லையா ஐந்து ரூபாய் காசு, அதை நீங்கள் வைத்து முடிச்சு போட்டு உப்பு ஜாடியில் வச்சுட்டு வந்துடாவே போதுங்க. இதன் மூலமாக செல்வ வளமானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை, மஞ்சள், குங்குமம் இதை வாங்கிட்டு வருவதால வீட்டில் சுபிட்சமும் மங்களகரமான நிறைய நிகழ்வுகளும் நல்லபடியாக பார்த்தீங்கன்னா நடக்க ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த ஒரு தகவலை பார்த்தீங்கன்னா மறக்காம உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இந்த பூஜைகளை தெரிந்து கொண்டு அவங்களுடைய வீடுகள்லையும் நாளைய தினத்துல இந்த ஒரு எளிமையான பூஜையை செய்து முழுமையான பலனை பார்த்தீங்கன்னா பெற்றுக்கொள்ளட்டும். மேலும் வெள்ளிக்கிழமையில வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு பௌர்ணமியானது செல்வங்களை நமக்கு பெற்றுத்தரக்கூடுங்க. செல்வம் அப்படிங்கிறது பணம் மட்டும் கிடையாதுங்க. பதினாறு வகையான செல்வத்தையும் பார்த்தீங்கன்னா நமக்கு வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா பெற்றுத்தரக்கூடுங்க. லட்சுமி கலாட்சமானது நம்முடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா உண்டாக ஆரம்பிக்கும். அதாவது செல்வம், குடும்ப ஒற்றுமை, தொழில முன்னேற்றம், ஆரோக்கியம் என எல்லா விதமான பதினாறு வகையான செல்வங்களும் பார்த்தீங்கன்னா நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஸோ தேடினாலும் கிடைக்காத நூறு வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த ஒரு அபூர்வமான பௌர்ணமி திதியான நாளைய தினத்தை தவற விட்டுறாதீங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் உங்களுடைய வாழ்க்கையில ஒதுக்கி நம்பிக்கையோடு இதை செஞ்சு பாருங்க, நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.